ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம என் அன்பு குழந்தையே உன் மனம் விரும்பிய வாழ்விற்கான வழியையும் உன் வாழ்வில் வெற்றி காண வழியையும் இன்று நான் சொல்ல வந்துள்ளேன் இதை நீ முழுமையாக கேட்டு முழுவதுமாக பின்பற்றி வந்தால் என் ஆசீர்வாதங்கள் உன்மீது பொழிய துவங்கும் என் நாசிகளை முழுவதுமாக நீ பெற்று கொள்ளும் கணத்திலிருந்தே நீ நினைப்பதெல்லாம் உன் வாழ்வில் நடக்க துவங்கும் கேட்பாயா கேட்ட பின் அதை பின்பற்றி நடப்பாயா உன் வாழ்க்கையில் இப்பொழுதும் எப்பொழுதும் மிகவும் முக்கியமான தேவையாக இருப்பது உன் நிதானம் உன் வாழ்வில் எது நிகழ்ந்தாலும் உடனே நீ நிதானத்தை இழந்துவிடுகிறாய் உடனே உன்னுடைய பதற்றமும் பயமும் உன்னை தொற்றிக் கொள்கிறது இந்த பதட்டமான சூழ்நிலையில் உன் மூளை சிந்திக்கும் செயலை இழந்து விடுகிறது அந்த சூழ்நிலையில் எவ்வாறு சமாளிப்பது அடுத்து என்ன செய்வது என்பது தெரியாமல் திணறி விடுகிறாய் என் பிள்ளையை இப்பொழுது நான் கூறுவதை நினைவில் வைத்துக்கொள் உன் வாழ்வில் நீ நிதானத்தை இழக்கும் வரை வாழ்க்கையில் உனக்கு தோல்வியில்லை இவ்வுலகிலுள்ள ஒவ்வொருவருக்கும் தனித்தோர் ஆற்றலுண்டு உனக்கும் அந்த ஆற்றலுண்டு நீயும் திறமை வாய்ந்த என் பிள்ளைதான் வாழ்க்கையில் சரியான முன்னேற்ற பாதையை பயன்படுத்தி பயணித்தால் அது நல்ல விளைவை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும் என்பது நிதர்சனம் உன்னிடமுள்ள திறமையை நீ குறைத்து மதிப்பிடாதே என்னால் இது முடியுமா என்று எடுத்த எடுப்பிலேயே எதை கண்டும் அச்சம் கொள்ளாதே உனது உணர்வுகள் எண்ணங்கள் மற்றும் பேச்சுகள் எல்லாம் எத்தகைய நிகழ்வை விரும்பியோ வெறுத்தோ தீவிரமாக வட்டமிடுகிறதோ அதுவே நடக்கும் ஆகவே உனக்கு வேண்டியதை பற்றி மட்டுமே தீவிரமான உணர்வோடு சிந்தித்தும் பேசியும் விரும்பியும் இரு நீ நினைத்தது விரைவில் நிறைவேற வேண்டுமானால் தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடப்பதோ மடங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கையை தராது போட்டியில் தோற்றாலும் ஓட்ட பந்தயத்தில் ஓடுபவன்தான் வெளியில் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவன் அல்லவா ஒரு செயலை செய்ய முடியாதவர்கள் அவர்களால் முடியாததை உன்னாலும் செய்ய முடியாது என்று சொல்வார்கள் எனவே அப்படி சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டு கொண்டு போகட்டும் அவர்களிடம் நீ காது கேட்காதவராக இருப்பதே சில நேரங்களில் பொருத்தமானது உன் வழியில் நீ சென்று கொண்டே இரு வெற்றி உனதாகும் இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் கவலை கொள்ளாதே இந்நிலை கூடிய விரைவில் மாறதான் போகிறது நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறதான் போகிறாய் நம்பிக்கையோடே இரு ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம